வாழ்க வளமுடன். நேர்மையாயிரு. ஒரு அழகான கிராமம். அங்கு வந்து ரெண்டு நண்பர்கள். ஒருவரின் பெயர் சனகிருஷ்ணா, இன்னொருவர் பெயர் சனாவேலன். ரெண்டு பேருமே இடைபிரியாத நண்பர்கள். அப்போ ரெண்டு பேரும் உட்காந்து ஒரு மேடையில் பேசிக்கிருக்காங்க. அப்போ வந்து சனகிருஷ்ணா சொல்கிறாரு, வா சனாவேலன் வா சாமி கும்பிட்டு வருவோம் அப்படின்றாங்க. அப்போ சனாவேலன் சொல்கிறாரு, நீ வேண்டா போய் சாமி கும்பிட்டு வாடா, எனக்கு சாமி பக்தி கிடையாது, அதனால் நீ வேண்டா சாமி கும்பிட்டு வாடான்னு சொல்லிடுறாரு. அப்போ சரி கோயில் வரைக்காச்சும் வாடா அப்படின்றாரு. கோயில் வரைக்கும் போகிறாங்க. அப்போ கோயிலுக்குள்ளே போகிற மோச சனாவேலன் வந்து சாமி கும்பிட மாட்டார்ல, அவர் சாமி பக்தி கிடையாது, அதனால் வெளியே உட்காந்துக்கிறாரு. அந்த சனகிருஷ்ணா சாமி கும்பிட உள்ளே வராரு. போய் சாமி கும்பிட்டு சிவன் கோயில் சாமி கும்பிட்டு வெளியே வராரு. வெளியே வர மோச ஒரு மணி கோயில் ஆலயத்தில் மணி கட்டியிருப்பாங்க. அந்த மணி கொஞ்சம் இறக்கி கட்டியிருக்காங்க. அப்போ வந்து அவர் போனோடனே தலையில் டக்குன்னு அடிச்சிச்சு. அடித்தோடனே ரத்தம் பொழு பொழுன்னு வருது. அப்படியே பிடிச்சிட்டு உட்காந்துறாரு. ஒரு 5 நிமிஷம் உட்காந்துறாரு. வெளியே இருக்கார்ல சனாவேலன், அவர் வந்து வெளியே உட்காந்துருக்கும் மோசே ஒரு லேசாக காலை வச்சு அப்படியே ஏற்றிக்கிட்டு விளாண்டுருக்காங்க. அப்போது லேசாக திரும்ப மோசம் ஒரு கல்லு கீழே ஒரு 500 ரூபா தாள் கிடைக்கும். அப்போ அவர் எடுத்து சேப்பில் வச்சுக்கிட்டார். இவர் சனா கிருஷ்ணன் வந்து சாமி இந்த தலையில் அடி விட்டுச்சுல, கொஞ்சம் நேரம் கழிச்சு வெயிட் பண்ணிவிட்டு வெளியே வந்துட்டார். அப்போ அவர் சொல்கிறாரு, சனாவேலன் சொல்கிறாரு, ஏண்டா சொன்னால் கேட்டையா, இந்த சாமி கும்பிடாதடா, சாமி உள்ள வேஸ்ட்டுடா அப்படின்னு சொன்ன கேட்டையான்றாரு. அப்படியே இதை வந்து மேலேருந்து பார்வதி அம்மா பார்த்துட்டே இருக்காங்க. அப்போ கேட்குறாங்க, இது என்னங்க நாயங்க, சாமி உங்களை கும்பிட வந்தவங்களுக்கு மணி அடி வெட்டு ரத்த காயம் வருது, உங்களை கும்பிடாமல் வெளியே உட்காந்தவருக்கு காசு கொடுக்குறீங்க, இதில் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நம்மளுடைய ஓம் நம சிவாயா, நம்ம சிவன் போற்றி, நம்ம சிவன் சொல்கிறாரு, பார்வதி தேவி அந்த கோயிலுக்குள்ளே சாமியிட போனவனுக்கு இன்றைக்கி வந்து சாதகப்படி அவனுடைய உயிர் பிரிகிற நேரம், இன்றைக்கி மரணத்தை அவர் தழுவ வேண்டிய நேரம். ஆனால் அவர் கோயிலுக்குள்ளே புண்ணிய ஸ்தலத்துக்கு போனதுனால, அவர் என்னை வணங்குனால அந்த இது தலைக்கு வந்தது தலைப்போட உயர்ச்சி. அதனால் தலையில் அடிவிட்டு அவருக்கு உயிர் பிரிய வேண்டிய நேரத்தில் அவர் வந்து நான் காப்பாற்றிட்டேன், தலைக்கு வந்து தலைப்பாடு போயிடுச்சு அப்படின்ட்டாங்க. அப்புறம் வெளியே இருக்கிறதுக்கு எதுக்கு 500 ரூவா கொடுத்தீங்க? அவருக்கு இன்றைக்கி வந்து ஒரு பெரிய பெட்டகம், பெரிய புதையல் கிடைக்க வேண்டியது. அவர் வந்து இன்றைக்கி என்னைய வணங்காத காரணம், ரெண்டாவது அவருக்கு ஆலயத்தில் உள்ளே வராதனால அவருக்கு பெரிய பரிசு வர வேண்டியதில்லை. இன்றைக்கி அவருக்கு 100ல் ஒரு மடங்கு தான் வந்திருக்கு, வெறும் 500 ரூவா தான் அவருக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்றாங்க. இதில் ஒரு எக்ஸாம்பிள் என்னாண்டா, இன்றைக்கி நிறையா பேர் கோயிலில் போய் என்ன செய்கிறோம், சாமியோட எனக்கு அது வேணும் இது வேணும் அப்படின்னு வென்றால் இருக்காங்க. நிறையா பேர் கோயிலுக்குள்ளே போய் என்ன தெரியுமா, என்ன கடவுளே அவன் அப்படி பெரிய ஆள் ஆகிட்டான், இப்படி பணக்கார ஆகிட்டான், இப்படி ஆகிட்டான், அடுத்தவங்களை பற்றி சாமி வரவங்களும் இருக்காங்க ஒரு விதம். இப்போ இதில் ஒரு விஷயம், நான் ஒரு விஷயத்தை கண்ணால் நேரில் பார்த்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டேன். அது என்ன விஷயம்னு கேட்கலாம். நானும் மயனும் ஒரு கோயிலுக்கு போகிறோம் மதுரைக்கு. அப்போ என்னுடைய நண்பர் கோயிலுக்கு போயிட்டு அந்த நண்பர் ஒரு ஆள் கூப்பிட்டு, வாப்பா என்ன எப்போ அந்த முருகன் நல்லா இருக்கா செய்யன்னு கேட்டாங்க. அப்போ பேசிக்கிருந்தோம். அப்போ என் மகனுக்கு வந்து அவர் சாக்லேட்டு உள்ள மிட்டாய் கடை தான் வச்சுக்காரு. மிட்டாய் எடுத்துக்கின்னு ஒரு சாடியில் இருந்து திறந்து எடுத்துக்கப்பான்ட்டாங்க. என் மகன் வேணாம்ட்டேன். அப்புறமேலுக்கு என்ன பண்ணார், சரி அள்ளி ரெண்டு கையில் அள்ளி தராரு. அப்பையும் வேணாம்ட்டேன். எனக்கு ஒரு ஆச்சரியம், என்னடா மிட்டாய் வேணாம்ன்றானே, மிட்டாய் ரொம்ப பிரியனாச்சே அப்படின்னு கொஞ்சம் ஆச்சரியம் மனசுக்குள்ளே. சரி இருந்தாலும் மனசுக்குள்ளே சந்தோஷம், சரி மானத்தை காப்பாற்றுறான்டா அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டேன் நான். அப்புறம் என்ன பண்ணார், அவர் ஒரு கவரில் சரி வாங்க மாட்டேங்கிறானேன்ட்டு, சின்ன பையன் மிட்டாய் ஆசைப்படுவான்ட்டு அவர் மொத மொத வந்திருக்கேன், நீ வெறுங்கையில் போகக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சாக்கு அந்த சாடியில் இருந்ததை ஒரு கேர்ப்பியில் ஒட்டி கொடுக்குறாரு. கொடுத்தோன்னே வேகமாக வாங்கிட்டேன். என்னடா பார்த்தேன் மானத்தை காப்பாற்ற நினச்சேன், டக்குன்னு மிட்டாய் வாங்கிட்டானேன்னு சொல்லிவிட்டு எனக்கு ஒரு சின்ன ஒன்று மனசுக்குள்ள வருத்தம். அப்போ வெளியே வந்த பின்னாடி கேட்டேன், மொதல் போனோடனே உனக்கு அவர் மிட்டாய் கேட்டார், எடுத்துக்கிட்டாரு, வேணாம்ட்டேன். அடுத்த வாட்டி அள்ளி கொடுத்தாரு, அப்போயே வேணாம்ட்டேன். அப்புறம் மொத்தமாக கவர் லோடு கொடுத்தோன்னே வாங்கிட்டேன் என்னன்னு கேட்டேன். இல்லைப்பா, நம்மளா அவராக மொதல் திறந்தப்போ எடுத்தாலும் கம்மியாக தான் எடுத்திருப்பேன், ரெண்டாவது அவர் அள்ளி கொடுத்தாலும் கம்மியாக தான் வந்திருக்கேன். அவராக கொடுக்க போய்த்தேன், வேணாம் வேணாம்ன்ற போய்த்தேன், அவராகவும் நிறையா வாரி வழங்கி நிறையா கொடுத்துட்டாரு, எனக்கு இப்போ சந்தோஷமாக இருக்குன்ட்டு கேர்ப்பி வாங்கி வச்சுக்கிட்டேன். அப்போ இதிலேருந்து நம்ம வந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறணும். ஒரு இன்றைக்கி கோயில் வளத்தில் போய் நம்ம எப்படி சாமி கும்பிட்றோம், சாமி கடவுளே எனக்கு அது வேணும் இது வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறோம். நம்மளை படைத்த இறைவனுக்கு தெரியாதா நமக்கு என்ன காரணம்ட்டு?
நம்ம படைத்த இறைவனுக்கு தெரியும். நம்ம வந்து என்றைக்குமே எந்த கோயிலுக்கு போனாலும் நம்ம வந்து கையால் சோத்தை கொடுக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், இதைத்தான் வேண்டும். நம்மளோட எனக்கு சைக்கிள் வேணும், பைக்கிள் வேணும், கார் வேணும் இப்படி என்று நம்மளாக வந்து கடவுளுக்கு ஒரு கோரிக்கை வச்சு கேட்கக்கூடாது. நம்மளை படைத்த இறைவனுக்கு தெரியும் நமக்கு என்ன கொடுக்கணும்னு. நம்ம என்றைக்குமே சாமி நம்ம கொடுக்குறவங்களே நம்மளாக போய் கிள்ளக்கூடாது, கிள்ளி வாங்கக்கூடாது. அவங்க நம்ம கேட்டு வாங்குறத விட நமக்கு என்ன, எனக்கு என்ன வேணுமோ அதை கொடு இறைவா அப்படின்னு வேண்டிட்டாலே போதும். அவர் நமக்கு மற்றதை அவங்க கேட்டதை விட நமக்கு பல மடங்கு அதிகமாக வாரி வழங்கி தருவார். இதிலிருந்து நம்ம வந்து என்றைக்குமே நமக்கு தேவைக்கு கேட்குறத விட, அது இதுன்னு கேட்குறத விட, நம்மளை படைத்த இறைவன் நமக்காக எல்லாத்தையும் தருவார். அதனால் எல்லோரும் எங்கே கோயிலுக்கு போனாலும் எப்பயுமே குடும்பத்துக்காக வேண்டிக்கங்க, நண்பருக்காக வேண்டிக்கங்க, உறவினருக்காக வேண்டிக்கங்க. எனக்கு அதை கொடு கடவுளே, இதை கொடு கடவுளேன்ட்டு கடவுள் மேலே கோரிக்கை வச்சு நம்ம நிம்மதியாக இழக்கக்கூடாது. நம்ம படைத்த கடவுளுக்கு தெரியும் இப்போ என்ன தேவை. இப்போ ஒரு ஸ்கூலில் எக்ஸாம்பிள், ஒரு ஸ்கூலில் போய் ஒன்றாவது படித்தாத்தான் பாஸ் ஆனாதான் ரெண்டாவது போக முடியும், ரெண்டாவது பாஸ் ஆனாதான் மூணாவது போக முடியும். அதேமாரி கடவுள் நமக்கு வந்து ஒரு நேரம் சோதனை பண்ணுறதுமே நம்ம இந்த கடவுளை சோதனை பண்ணிட்டாரு அதுன்னு புலம்பவே கூடாது. சோதனை கொடுத்தா மாணவன் தான், அதாவது பரீட்சை எழுதிய மாணவன் தான் தேர்ச்சி பெற்று பாஸ் ஆகி வேலைக்கு செல்கிறான். அதேமாரி நமக்கு சோதனை எப்போ கடவுள் கொடுக்குறாரோ அப்போத்தான் நமக்கு வந்து சோதனை வச்சு நம்ம எவ்வளவு பக்குவப்படுத்தி நமக்கு பெரிய விஷயங்களை கொடுப்பார். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ மனிதநேயத்துடன் வாழுங்கள். வாய்மையே வெல்லும்.